ஒரு சிலந்தி தன்னுடைய வாயால் வலை பின்னும். இந்த வலை பின்னி சிவலிங்கத்துக்கு மேல ஒரு பந்தல் மாதிரி அமைச்சிடும். அமைச்சா அந்த இலையெல்லாம் அது மேல விழும், சிவலிங்கத்துக்கு மேல விழக்கூடாது அப்படின்னு அது பாதுகாக்குமா. அங்க வந்து ஒரு யானை இந்த சிவலிங்கத்தை பார்க்கின்ற போது அவனுக்கு பூர்வ ஜென்மத்துல அவன் வந்து சிவ பூஜை பண்ணிருக்கிறதுனால அந்த யானைக்கு பழைய ஜென்ம ஞாபகம் இருந்ததுனால் அங்கேருந்து வந்துட்டு சிவலிங்கத்து மேல எச்சலால் கட்டப்பட்ட இந்த ஒரு சிலந்தியோட வலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வலையை எடுத்து தூர போட்டுருமா. அதுக்குள்ள அந்த சிலந்தி ஓடி போய் பக்கத்துல இருக்கிற மரத்துல ஏறிக்கும். இதுவே தினம் நடக்கும் பொழுது ஒரு நாளைக்கு சிலந்திக்கு ரொம்ப கோபம் வந்து, நான் இறைவன் மீது யாரும் எதுவும் போடக்கூடாதுன்னு பாக்குறேன், இந்த வலையை பிச்சு போடுறான், இன்னைக்கு நான் அவனை தொலைச்சுடுறேன்னுட்டு என்ன பண்ணுது, சிவலிங்கத்து மேலேயே உக்காந்துட்டு இருந்தது. அவன் அந்த வலையை எடுக்கும் பொழுது அதோடைய துதிக்கைக்குள்ள போய் மண்டையில போய் கொட கொடன்னு கொடைஞ்சு யானைக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, தலைக்குள்ள போய் சிலந்தி கொட்ட கொடன்னு கொடைஞ்சு அப்படியே தலை வலி பொறுக்க முடியாம அப்படியே அதுவும் உயிர் விட்டது. உள்ளுக்குள்ள போனதுனால சிலந்தியும் உயிர் விட்டது. இதுல என்ன வேடிக்கை அப்படின்னு கேட்டாக்க, பரமேஸ்வரன் யானையை விட சிலந்திக்கு மறுபிறவி வருது. ஏன்னா கொலை பண்ணிடுச்சு இல்ல, அந்த யானை இறக்க காரணமானது இந்த சிலந்தி. இந்த சிலந்திக்கு மறுபிறவி, யானைக்கு மறுபிறவி இல்லாமல் அதுக்கு முக்தி மோட்சம். சிலந்தியா இருக்கிறது தான் ஒரு அரசனா பிறந்தான் கோ செங்கட் சோழன். அவனுடைய தாயார் கருவுற்று இருந்த பொழுது சோழ மகாராஜா தனக்கு மகன் பிறக்க வேண்டும் அப்படின்னு அவன் ஆசைப்பட்டு இருக்கான். அப்போ ஜோதிடன் சொல்றானா, இப்போது நேரம் சரியில்லை, இன்னும் ஒரு மணி நேரம் கழித்து இந்த குழந்தை பிறந்தால் ரொம்ப பேர் பெற்றவனாக இருப்பான்னு சொன்ன உடனே ஒரு தாய்க்கு பாருங்க, தனக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்லன்னுட்டு என் காலை தூக்கி கட்டி என்னை தலைகீழா தொங்க விட்டுருங்கோங்கிறாள். நான் இப்படி பூமி பக்கம் இருந்தா தானே என் குழந்தை நழுவி விழுந்துருவான், என்னை காலை தூக்கி மேல கட்டிடுங்கோங்கிறா. அந்த ரத்தம் எல்லாம் அவளுடைய முகத்தில் வந்து அந்த குழந்தையோடைய கருவில் இருக்கும் அந்த குழந்தையோட கண்களில் வந்து அந்த குழந்தை ஒரு மணி நேரம் கழித்து காலெல்லாம் அவளுக்கு இறக்கி வச்சு பிரசவிக்கும் பொழுது அவள் அந்த குழந்தைய பாக்குறா, என் கோச்செங்கட் கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவர் உயிர் நீத்துடுறா. அந்த குழந்தைக்கு கண்ணு சக்கச்சவேல்னு இருந்துதான். அவன் கோபத்தினால் கண் சிவந்தவன். யார் மேல கோபம்? யானை மேல கோபம். இவன் கோச்செங்கட் சோழனாக அரசாளும் பொழுது நிறைய மாடக்கோயில்களை கட்டினா, ஒரு 67க்கு மேல கட்டியிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா யானை புக முடியாத கோயிலா கட்டினான். ஏன்னு கேட்டா பூர்வ ஜென்மத்துல யானை எதிரி, இந்த தடவை யானையே உள்ள வரக்கூடாது, அதனால மாட கோயிலா கட்டி எந்த கோயிலுக்குள்ளேயும் யானை போகாது. திரு ஆனைக்காவல், ஜம்புகேஸ்வரம். அந்த பூர்வ ஜென்மத்தினால் கண் சிவந்திருந்தாலும் உள்ளத்தால் தாமரையை விட மென்மையானவன். அவ்வளவு நல்லது பண்ணியிருக்கான், அவ்வளவு சிவ தொண்டு பண்ணியிருக்கான், திருப்பணி செய்திருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க.